பயந்துட போறாங்க.
நண்பர்களே, நேற்று எதாச்சியாக ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஆட் என் கண்ணில் பட்டுச்சு.
சிங்கிள் லைஃப்னால வெறுப்பா இருக்கீங்களா? அப்படின்னா இந்தாங்க, மேல இருக்கிறவன் உங்க பேச்சை கேட்டுட்டாரு, வந்துச்சு frnd app. இங்க நீங்க உங்க மொழி பேசுறவங்க டிரெக்டா ஆடியோ இல்ல வீடியோ கால்ல பேசி புது கனெக்ஷன் உண்டாக்க முடியும்.
என்ன சிங்கிளாக இருக்கவங்களை மிங்கிளாக்க ஒரு ஆப் இருக்கா? இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சேன்னு உடனே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடணும்னு அந்த ஆப்பை பற்றின ரிவ்யூஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு அக்கா சொன்னாங்க,
இந்த ஆப் பார்த்தனா டோட்டலாக சேஃப் அண்ட் செக்யூர் தான். இந்த ஆப் மூலமா உனக்கு புது புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீ அவங்க கூட ஆடியோ கால், வீடியோ கால் கூட பேசிக்கலாம். அது கூட சேஃப் தான்.
ஆடியோ கால் அண்ட் வீடியோ காலும் பண்ணலாமா? Super super.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
இந்த ஆப் மூலமா நம்ம ஏர்ன் கூட பண்ணலாம். ஃபீமேலுக்கு வர ஆன்லைன் கிஃப்ட்ஸை நம்ம மணியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிஃப்ட்ஸா ட்ரூ அண்ட் சேஃப் தான்.
ஓ, மணி கூட அந்த ஆப் மூலியமா ஏர்ன் பண்ணலாமா?
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
பிளே ஸ்டோர்ல போயிட்டு frnd app சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோ.
இதோ உடனே இன்ஸ்டால் பண்ணிடுறேன். என்னடா 9 ரூபா கட்ட சொல்கிறீங்க? 9 ரூபா கட்டினா தான் கால் பண்ணி பேச முடியுமா? இதெல்லாம் ரொம்ப போங்கு. நான் யார் தெரியுமா?
யாருக்கும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டார். 10 காசு வந்து டீ சாப்பிட்ட இடத்துல கூட கொடுக்க மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர். ஏன்னா அவர் கொடுக்கவும் மாட்டார். அதே மாதிரி வீட்டு வாசல்ல போய் நின்றா பெட்ரோலுக்கு வந்து 1500 ரூபா கொடு அப்படின்னு கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்.
அப்படிப்பட்ட என்கிட்டயே 9 ரூபா கேட்குறீங்களா? பிச்சு விடுவேன் பிச்சு. அதாவது இந்த ஆப்பில் 9 ரூபா கட்டி குறிப்பிட்ட டைமுக்கு ஆடியோ கால் பண்ணி பேசிக்கலாம். அந்த டைம் முடிஞ்சுன்னா மறுபடியும் நீங்கள் காசை கட்டி அந்த காலை கண்டினியூ பண்ணிக்கலாம். எவ்வளோ டெக்னிக்காக நம்மளை ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சரி, 9 ரூபா தானே, போனால் போயின்னு போதுன்னு காசை கட்டி நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்ககிட்ட ஆசையாக பேசி நைஸாக உங்களை நேரில் வர வச்சு உங்ககிட்ட இருக்க மொத்தத்தையும் உருவிட்டு விட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா நேரில் முகம் பார்த்து பழகினவங்களே முதுகில் குத்திட்டு போயிடுறாங்க. யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க கூட பழகுனீங்கன்னு வைங்க, எங்கே குத்திட்டு போவாங்கன்னே தெரியாது. உஷாராக இருந்துக்கோங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். இதை தான் அந்த ஆப்பும் அந்த ஆப்பில் இருக்கவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ அம்மா படவா, அம்மா அம்மா.
அப்புறம் நண்பர்களே, புண்ணை கூட நம்பலாம், இந்த சோஷியல் மீடியாவில் இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸை மட்டும் நம்பவே கூடாது.
என்னடா புண்ணை எப்படா நம்ப முடியும்?
காசு கொடுத்தா எதை வேணா ப்ரோமோட் பண்ணுவாங்க போல.
ஃப்ரெண்ட் ஆப்புக்கு வாங்க, சின்ன சின்ன ரீசார்ஜ் பண்ணி ஆடியோ இல்லைனா வீடியோ கால்ல பேசி இம்ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த லவ்வுக்கு எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
அப்போ frnd app தான் உனக்கு பர்ஃபெக்டான பிளேஸ். அங்க நீ பொண்ணுங்க கிட்ட ஓப்பனா பேசலாம், இன்ட்ரெஸ்டான டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, லூடோ தம்ஷராஜன்ட்டு விளையாடலாம்.
ஃப்ரெண்ட் ஆப்ல ஆயிரக்கணக்கான tamil பேசுற பொண்ணுங்கள்ட்ட நீங்க தினமும் ஆடியோ கால் இல்ல வீடியோ கால் மூலமா பேசலாம். அதுவும் வெறும் 9 ரூபாயில. உடனே போய் frnd app download பண்ணுங்க. புது கனெக்ஷன்ஸோட ஆடியோ அண்ட் வீடியோ கால்ஸ் பேசுங்க. ஃப்ரெண்ட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. டேரக்டா நீங்க ஆடியோ இல்ல வீடியோ கால்ல சேர்ந்து நெருக்கமான கனெக்ஷன்ஸை உண்டாக்குங்க. அப்புறம் என்ன, ஃப்ரெண்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
இந்த ஆப் பார்த்தனா டோட்டலா சேஃப் அண்ட் செக்யூர் தான். இந்த ஆப் பார்த்தனா டோட்டலா சேஃப் அண்ட் செக்யூர் தான். இந்த ஆப் பார்த்தனா டோட்டலா சேஃப் அண்ட் செக்யூர் தான்.
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.